எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் அழகர் நகர் ஈரோடில் அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. அனைத்து மாவட்டங்களிலும் கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாரிடம் விடாமல் விண்ணப்பம் வைத்ததில் இன்று நம் அருட்பெருஞ்சோதி Vallalar Thirumaligai இருக்கும் இடத்தில் சிறிது நேரம் கருணை மழை மழை பொழிவித்தார் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சற்று கனமான மழை பொழிய அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் கண்டிப்பாக பொழிவிக்க வேண்டும் என்று மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பிரணவ பிரயான் இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்து இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். தீவிர சிகிச்சை பிரிவில் இவர்கள் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை பெறவிருக்கிறார்கள். இந்த நான்கு வயது குழந்தை வெகு விரைவில் பூரண நலத்தோடு ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் ஆரோக்கியமாக அவர்கள் வீடு திரும்ப வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு மல் நல்ல மனதிடம் மனதைரியத்தை அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் கொடுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வினு இவர்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். ஹரிதா இவர்களுக்கும் நார்மல் டெலிவரி நடந்து இவர்கள் இருவரும் நல்ல முறையில் டெலிவரி நடந்து குழந்தையும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் ரொம்பவும் உடம்பு சரியில்லாமல் இவர்கள் மருத்துவ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் பூரண குணமடைந்து இவர்கள் நல்லதொரு ஆரோக்கியமான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பாண்டுரங்கன் இவர்கள் உடல்நிலை பெரிதும் பாதிப்படைந்து இவர்கள் அறு அறுவை சிகிச்சை நடந்து நல்ல முறையில் வீடு திரும்பியுள்ளார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை அவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அரவிந்த் இவர்கள் தேர்வு நல்ல முறையில் தேர்ச்சி பெற்று அவர்கள் வெகு விரைவில் நல்ல ஒரு வேலையில் கிடைத்து அவர்கள் அவர் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் வெகு விரைவில் விடுபட வேண்டும். அவர்கள் ஆரோக்கியம் மேன்மையடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மதுரை ஸ்ரீகலா இவர் கண்ணில் சிறிய பிரச்சனை, அது பூரணமாக தாங்கள் குணமாக்கி கொடுக்க வேண்டும் என்று தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தன்னி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தன்னி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று மகா மந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான ஆரோக்கியமான அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.